Shall I start? ஐயோ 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 ஐயோ, 7 வருஷமா காதலிச்சு காதலி போயிட்டாப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டா. நீங்க கை வலி, கால் வலி, நெஞ்சு வலி கேள்விப்பட்டிருப்பீங்க. மனவலின்னா என்னன்னு கேட்டிருப்பீங்களா? மனவலியை தாங்க முடியாது, அவ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு தான் நான் உயிரை விடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக 20 தூக்க மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேன். 2 தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டேன். இப்போ 2 சாப்பிட்டுட்டு வந்து நான் தொடர்றேன். 4 தூக்க மாத்திரை சாப்பிட்டாச்சு. எப்படி சார் 7 வருஷம் அந்யோன்யமா பழகிட்டு முத்தம் எல்லாம் கூட கொடுத்துருக்கோம். நாங்கள் போகாத இடம் இல்லை, போகாத ஊர் இல்லை. ஆனால் கடைசி நேரத்தில் கோடீஸ்வரன் வந்தான்னு கழுத்தை நீட்டிட்டா. அதனால தான் நான் வந்து இது பண்ணேன், சாகிறதுன்ற முடிவு பண்ணேன். இப்போ நான் மருந்து இன்னும் 2 மருந்து சாப்பிட்டுட்டு வரேன். 6 சாப்பிட்டாச்சு. அப்படியே தூங்கிக்கிட்டே நிம்மதியாக உயிர் போயிடணும்னு தான் எனக்கு வந்து ஆசை. ஆனால் இப்போ 6வது சாப்பிட்டப்ப எனக்கு மனசில் பட்டுன்னு ஒன்று பட்டது. நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நாம ஏன் உயிரை விடணும்னு யோசித்தேன். அது எனக்கு புத்தியை கொடுத்தது திடீர்னு. ஆனால் 6 தூக்க மாத்திரை சாப்பிட்டாச்சே, என்ன பண்ணுறது? அதுக்கு தான் டாடா சால்ட் கலந்த தண்ணி பாட்டில ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். அதை குடிச்சு எல்லாத்தையும் வாமிட் பண்ணிட்டு வந்து இங்கே உட்கார்றேன். ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆமாம் சார், நான் வாழ்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். எதுக்காக உயிரை அணைச்சிக்கணும்? ஆண்டவன் கொடுத்த உயிர் பெரிய விஷயம். காதல் தான் வாழ்க்கையா, வேற விஷயங்கள் வாழ்க்கையே இல்லையா? எனக்கு இசையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எழுத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதில் எதுலையாவது ஒன்றில் வந்து சாதிக்கலாம் இல்லையா? அதனால தான் நான் அந்த முடிவு மாற்றினேன். எனக்கு இந்த முடிவு மாற்றுறதுக்கான யோசனை யார் கொடுத்தான்னு தெரியல. அந்த கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி. நிச்சயமாக சொல்கிறேன், தற்கொலை என்பது கூடவே கூடாது. வாழ்ந்து காட்டு, வாழ்ந்து காட்டு. வணக்கம், வணக்கம், வணக்கம்.